துலாம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் என்பது மட்டுமல்லாமல் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் சனி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்புகிரகமாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஐந்தாமிடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெறுவது சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சூரியன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தந்தை தந்தை வழி உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், கருத்து மோதல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் பலம் பெறுவதால் இதுவரையில் வாடகை வீட்டிலிருந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சொந்த வீடு வாங்கியோ அல்லது சொந்த இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த வீடுகளில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு அங்கு ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை சூரியனுடைய சொந்த ஆட்சி வீட்டை தன்னுடைய சப்தம பார்வையால் சனியுடன் சேர்க்கை பெற்று பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.
இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் கணக்கச்சிதமாகவும் இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் மட்டுமில்லாமல் புதன், சனி இந்த மூன்று கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் சுப விசேஷங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக அதிரடியாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு. இதுவரையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சண்டை சச்சரவுகள், பல்வேறு விதங்களான கோர்ட்டு கேசு பஞ்சாயத்துகள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என மிகக்கடினமான எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அருமையாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் நினைத்தபடியே விரைவாக துல்லியமாக துரிதமாக நீங்கள் நினைத்த அடுத்த கணமே செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வீண் விரயச் செலவுகளை முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வீண்விரயச் செலவுகளை உங்களுக்கு நிரந்தரமான வருமானங்களை ஏற்படுத்த கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சூரியனும் சனியும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள், ஊதிய உயர்வுகள், கூடுதல் பொறுப்புகள் என அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு தங்குதடை இன்றி கைகூடுவதற்காக அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த எல்லாவிதமான சலுகைகளையும் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் மற்றும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகுவது மட்டுமில்லாமல் மிகச் சிறப்பான பல்வேறு விதங்களான அபரிவிதமான கடினமான சவால்கள் நிறைந்த காரியங்களை கூட திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் நட்புகிரகமாக சனி இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனை சமகிரகமாகவும் நட்புகிரகமாகவும் பார்க்கிறார். ராஜ அதிபதியும் ராஜயோகாதிபதியும் பகைகிரகமாக பார்க்கக்கூடிய சூரியனே ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கும்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் சூரியனும் சனியும் சமகிரகமாகவும் நட்புகிரகங்களாகவும் கருதப்படுகின்றன. எனவே சூரியன் ராசிக்கு நான்காமிடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல மாறுதல்களை ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இன்னும் முப்பது நாட்களுக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரணம் ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனியும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அந்த காலகட்டங்களில் சூரியனும் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் மறுபடியும் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சூரியனும் சனியும் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. தற்போது ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்று அவ்வாறான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமாக அதிரடியாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த சூரியனின் மாற்றம் காரணமாக மிகச்சிறப்பான அளவிற்கு அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு சனியோடு சேர்க்கை பெற்று யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச்சிறப்பாக மாற்றி அமைக்கிறது என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ராசிக்கு ஒன்றாம் இடமான ஜென்மராசியிலும் பயணிக்கும்போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்க மாட்டார். அதுபோன்ற அமைப்பில் தற்போது சூரியன் இல்லை. ஆனால் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் உள்ளிட்ட சில இடங்களில் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டயோக முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் சூரியன் மட்டுமில்லாமல் சனியும் அற்புதமாக வாரி வழங்குவார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடுவதோடு மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறது. பொதுவாகவே அரசியல் கலைத்துறை போன்ற விஷயங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உச்சத்தை பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகின்றது.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிலிருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுமுறைகளில் மிகப்பெரிய அளவில் உறவுகள் பலப்படும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசிய யோகம் ஏற்படுகிறது என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குருச்சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பொருளாதார ரீதியான நெருக்கடிகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் சனி புதன் போன்ற மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பதினொன்றாம் இடம் இளையதாரத்தை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த தருணத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான சூழ்நிலையாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் காலையில் சூரியனை வழிபடுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தைரியமும் துணிச்சலும் அதிகரித்து புத்துணர்ச்சி ஏற்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரியதடைகள், தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுமென்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை.